அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே பல தலைவர்கள், பல சீர்திருத்தவாதிகள் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார்கள். பல சொற்களை செயல்களை செய்தும் சொல்லியும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை என்பதற்கு பல நபர்களுக்கு படிப்பினையாக இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய இறுதி நேரம் என்பது அவர்களுடைய வரலாற்றில் கூட குறிப்பிடப்படாத அளவிற்கு ஆகியிருக்கிறது. சில அறிஞர்கள் தங்களுடைய வாழ்வினுடைய கடைசி நொடியை சிறையில் அனுபவித்து இறந்திருக்கிறார்கள். ஏன் சில நபர்கள் தங்களுடைய வாழ்வினுடைய கடைசி நொடியை ஒரு பிளாட்ஃபாரத்தில் யாருமே இல்லாத ஒரு இடத்திலும் அவர்கள் மரணம் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை இறுதி தருணம் முழுக்க தங்களுடைய சஹாபாக்களால், தங்களுடைய மனைவிமார்கள், குடும்பத்தாரால் எல்லா நபர்களுக்கும் ஒரு முன் தயாரிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, என்னுடைய மௌத்தினுடைய அறிகுறிகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்து காட்டி, அதற்கு பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலக வாழ்க்கையினுடைய அந்த நொடிகளை முடித்து கொண்டார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இறுதி அந்த நொடிகள், அந்த இறுதி நாட்கள் நம் உம்மத்துக்கு ஒரு பெரிய படிப்பினையை தந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த 63 வருட வாழ்க்கையினுடைய கடைசி நாட்கள் எப்படி இருந்தது, இந்த உம்மத்தின் மீது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பிரியம் வைத்திருந்தார்கள், அவர்களுடைய அன்பும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தின் மீது வைத்திருந்த அந்த பாச பிணைப்பும் நாம் அவர்களுடைய வரலாற்றினுடைய இறுதி நாட்களை படித்து பார்த்தால் தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபர் மாதம் 28, அதாவது ரபியுல் அவ்வல் துவங்குவதற்கு 2 நாட்களுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த நாட்கள் துவங்குகிறது, இறுதி நாட்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு 5 மாதங்களுக்கு முன்னரே ரமதான் மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையினுடைய இறுதி தருணங்களை பற்றி நபிக்கு பல முன் உதாரணங்களை, முன் அறிவிப்புகளை தந்துவிட்டான். ரமதான் மாதம் எப்பொழுதுமே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அன்று வரை இறக்கப்பட்ட ஆயத்துக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக என்ன செய்வார்கள், ஓதி காண்பிப்பார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்துக்கு முன்னால் வந்த அந்த ரமதானில் மட்டும் 2 முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை முழுமையாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி காமித்தார்கள். அப்பொழுதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கிக் கொண்டார்கள், அடுத்த ரமதான் எனக்கு இந்த பூமியிலே வாழ்வதற்கான நிலை இல்லை.
அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே அந்த ரமதானில் 10 நாட்கள் இஅ்திகாஃப் இருப்பார்கள். ஆனால் இறுதி அந்த நாளில் மட்டும், அந்த ரமதானில் மட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 நாட்கள் இஅ்திகாஃப் அமர்ந்தார்கள். காரணம், இதற்கு முன்னால் ஒரு மாதத்தில் ஒரு ரமதானில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் அமர்ந்திருக்க மாட்டார்கள். தங்களுடைய மனைவிமார்களுடைய அந்த சிக்கலின் காரணமாக அமர்ந்திருக்க மாட்டார்கள். அதை சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 நாட்கள். காரணம், அடுத்த வருடம் நமக்கு கிடைக்காது. அடுத்து ரமலானுக்கு பிறகு ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ் எல்லா சஹாபாக்களையும் அழைத்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு சென்றார்கள். அங்க சென்ற இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சூரா இறுதியாக முழு வசனமாக இறக்கப்பட்ட ஒரு அத்தியாயம், ஒரு சூரா என்று சொன்னால் சூரத்துன் நஸ்ர், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ். அந்த சூரா என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கியது. அந்த சூறாவை கேட்ட பல சஹாபாக்கள் விலகி கொண்டார்கள். நபியினுடைய வந்த வேலை என்பது நிறைவு பெற்றுவிட்டது, பரிபூர்ணமாகிவிட்டது என்று சஹாபாக்கள் அப்பொழுதே விளங்கி கொண்டார்கள். இது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜுடைய காலத்திலே, அந்த அரஃபாவுடைய மைதானத்திலே மக்களுக்கு, சஹாபா பெருமக்களுக்கு, அந்த 1,00,000 சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேருரை நிகழ்த்தினார்கள். அந்த பேருரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல வார்த்தைகள் இப்படி சொன்னார்கள்: அடுத்த ஆண்டு என்னால் இந்த இடத்திற்கு வர முடியுமா எனக்கு தெரியவில்லை, உங்களை இந்த பூமியிலே சந்திக்க முடியுமா தெரியவில்லை. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்ல சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்துக்கு 3 மாதங்களுக்கு முன்னரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வருகை, அந்த தப்லீக், அந்த தாவத்துடைய பணி அனைத்தும் நிறைவு பெற்று விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? சஹாபா பெருமக்கள் விளங்கி கொண்டார்கள். அதற்கு அடுத்து முஹர்ரம் வந்தது, துல்ஹஜ்ஜுக்கு பிறகு, அதற்கு பிறகு சஃபர். அந்த சஃபருடைய கடைசி, அந்த மாதத்தினுடைய கடைசியில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னத்துல் பகீயில் ஒரு ஜனாசாவை அடக்கிவிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு வருவாங்க. வந்த அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தலைவலி ஏற்படும். அந்த தலைவலி ஏற்பட்ட அந்த நேரத்திலே தன்னுடைய மனைவியிடத்தில் சொல்லுவார்கள், ஆயிஷா எனக்கு அதிகமாக தலைவலி இருக்கிறது. அப்பொழுது ஆயிஷா அம்மா அவங்களும் சொல்லுவாங்க, எனக்கும் தலைவலியா இருக்கு யா ரசூலல்லாஹ், எனக்கும் தலைவலியாக இருக்கிறதுன்னு சொன்ன உடனே அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், ஆயிஷாவே, இந்த தலைவலியின் காரணமாக உனக்கு வஃபாத் ஏற்பட்டால், உனக்கு மரணம் ஏற்பட்டால் என்னுடைய கையினாலேயே உனக்கு கஃன் தஃபனுடைய எல்லா வேலைகளையும் நான் செய்வேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே ஆயிஷா அம்மா அவர்கள் சொன்னார்களாம், என் அன்பு கணவரே, உங்களுடைய கையினால் எனக்கு கஃன் தஃபனுடைய வேலை நடக்கும் என்று சொன்னால் நான் இப்பொழுதே எங்களுடைய வீட்டிற்கு சென்று நான் சீறி சிங்காரித்து மணப்பெண் போல இப்பொழுதே வருகிறேன் அப்படின்னு ஆயிஷா அம்மா இந்த தலைவலி இருக்கும் பொழுதும் கணவன் மனைவி பேசிக்கொண்ட அந்த வார்த்தைகளை சொல்கிறேன். அன்று வந்த தலைவலி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமருக்கு அது காய்ச்சலாக மாறியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இறுதி தருணங்கள், அந்த இறுதி நாட்களை நாம் பார்க்கணும்.
எந்த தலைவருக்கும் இப்படிப்பட்ட சஹாபாக்கள், தோழர்கள், குடும்பத்தார்கள், பேரன் பேத்திகளை யாரும் பெற்றிருக்க முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுற்றியும் இவ்வளவு நபர்கள் இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காய்ச்சல் அதிகமானது. அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறதுக்காக வராங்க. வந்து பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோளின் மீது கை வைக்கிறார்கள். அதிகமாக உஷ்ணம் இருக்கிறது. சொன்னார்கள், இன்னக துஅகு வஅகன் ஷதீதா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உங்களுடைய வேதனை அதிகமாக இருப்பது, உங்களுக்கு கஷ்டம் அதிகமாக இருப்பதை போன்று நான் உணர்கிறேன்னு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் இரு நபர்களுக்கு இந்த உஷ்ணம் ஏற்பட்டால், இந்த காய்ச்சல் என்பது வந்தால் எப்படி இருக்குமோ அதை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம். ஏன் யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு என்று சொல்லும் பொழுது, மனிதர்களுக்கு வருவதை விட நபிமார்களுக்குத்தான் அல்லாஹ் அதிகமான சோதனைகளை கொடுப்பான், எனவே தான் அல்லாஹ் எனக்கு அதை கொடுத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம். அடுத்ததாக அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்வையின் மீது கை வைத்து பார்க்கிறார்கள். அந்த போர்வை என்பது மிக தடிப்பமானதாக இருக்கிறது. அதன் மேலே அந்த உஷ்ணத்தினுடைய அந்த சூடு என்பது அவர்களுடைய கையில் படுகிறது. அப்பொழுது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இவ்வளவு உஷ்ணம் இருக்கிறதே, எப்படி இதை நீங்கள் தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், இந்த நோய் என்பது எனக்கு மருந்தாக இருக்கிறது, நோய் என்பது எனக்கு மருந்தாக இருக்கிறது, எனக்கு இந்த உஷ்ணம் எல்லாம் ஒன்றும் பெரிதாக தெரியவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தினுடைய சோதனைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள். நமக்கு தலைவலி வந்தா, ஜுரம் வந்தா எனக்கு தான் வரணுமா அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒவ்வொரு சோதனையும் ஒவ்வொரு கஷ்டத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள். இறுதி தருணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அப்படியே சஃபர் முடிந்து நபிகள் நாயகம் ரபியுல் அவ்வலுடைய அந்த எட்டாவது தினம் புதன்கிழமை வியாழக்கிழமை வருகிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிப் அதே தலைவலியில கிட்டத்தட்ட 10 நாட்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காய்ச்சலோடு தலைவலியோடு தான் வந்து தொழுக வைத்திருக்கிறார்கள். வரலாறுகள் சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொழுக வைத்த அந்த மக்ரிபுடைய கடைசி தொழுகை வல் முர்சலாத் உர்ஃபா என்ற அந்த வசனத்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி அந்த தொழுகையை நிறைவு செய்து வீட்டுக்கு போனாங்க. போய்விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காய்ச்சலின் காரணமாக மயக்கத்தில் இருந்தார்கள். மயக்கம் தெளியவில்லை. சஹாபா பெருமக்கள்லாம் இஷா தொழுகைக்காக வந்துட்டாங்க. வந்து அத்தனை நபர்களும் கூடி இருக்கிறாங்க. கூடியிருக்கின்ற அந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவில்லை. ஆயிஷா அம்மா எழுப்பி பார்க்கிறாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வெளியிருந்து கூப்பிடுறாங்க, ரசூலுல்லாஹ் வராங்களா, இகாமத் சொல்ல வேண்டும், ரசூலுல்லாஹ் வராங்களா? ஆயிஷா அம்மா எழுப்புறதுக்காக பார்க்கறாங்க, எந்திரிச்சுறாங்க. அசல்லன் நாஸ், மக்கள்லாம் தொழுதுட்டாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இல்லை யா ரசூலல்லாஹ். அப்படியா, தண்ணீர் எடுத்து வையுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீர் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்குள்ள மயங்கிட்டாங்க, தெளிவு பெறல.
அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண் விழிச்சு கேட்கிறாங்க, அசல்லன் நாஸ், மக்கள் தொழுதுட்டாங்களா? இல்லை யார சொல்லலா, தண்ணீரின் பக்கத்தில் போகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீர் எடுக்க முடியல. இப்படியே நேரம் கடந்து கடந்து நடுநிசை ஆகிவிட்டது. சஹாபா பெருமக்கள் ஒருவரும் அசையவில்லை, அப்படியே உட்கார்ந்து கொண்டிருந்தாங்க மஸ்ஜித் நபவியில. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முரு அபா பக்கர் ஃபல் யுஸல்லி நாஸ், அபூபக்கர் அவர்களை தொழுக வைக்க சொல்லுங்கள், அவர் தொழு வைக்கட்டும், அவங்கள தொழு வைக்க சொல்லுங்க. அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, யார்? அபூபக்கர் தன்னுடைய மக, சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னஹு ரஜுலுன் ரகீக், என்னுடைய தந்தை இருக்கிறாரே ரொம்ப இலகிய மனசு, அவரு தளர்ந்து போனவர், மனம் தளர்ந்து போய் விடுவார், கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக அவர் குர்ஆனை ஓதினாலே கலபஹு புகா, அவர் அழுது விடுவார். எனவே அவர் வேண்டாம், உமரை தொழு வைக்க சொல்லலாம் சொல்லிட்டு பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயக்கத்தில் இருந்துட்டாங்க. அது போய் எந்திரிச்சு கேட்கறாங்க, மக்கள்லாம் தொழுதாங்களா? இல்லை யார சொல்லா, நான் சொன்னேனே அபூபக்கரை தொழு வைக்க சொல்லி. இல்லை யார சொல்லா, உமர் அவர்களை தொழு வைக்க சொல்லலாமே. இப்படியே சொல்றாங்க. மூன்றாவது தடவையும் அதே வார்த்தை சொல்லும் பொழுதே சொன்னார்கள், எனக்கே நீங்கள் யோசனைகளை சொல்கிறீர்களா? நான் தான் சொல்லிவிட்டேனே, அபூபக்கரை தவிர இந்த முஹம்மதும் ரசூலும் அல்லாஹும் யாரையும் விரும்ப மாட்டார்கள், அவர்கள் தான் தொழுக வைக்க வேண்டும். இந்த வார்த்தையை கேட்ட உடனே தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஃப்புக்கு முன்னால போனாங்க. இஷா தொழுகை முடிந்தது, கொஞ்ச நேரம் தான், அப்படியே தஹஜ்ஜத் வந்தது, அப்படியே ஃபஜர், அப்படியே அபூபக்கர் ரலியல்லாஹு தொழு வச்சாங்க. அடுத்த வக்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதிய பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் லொஹர் அந்த ஜும்ஆவுடைய நேரம் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. குதுபா எல்லாம் அபூபக்கர் செய்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிம்பருடைய படியில் வந்து உட்கார்ந்தார்கள். எப்படி வந்தார்கள்? ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நடக்க இயலவில்லை. ஃபத்ல் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அவர்களுடைய தோள்கள் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளை போட்டுக்கொண்டு அப்படியே தரையிலே தன்னுடைய பாதத்தை, தன்னுடைய விரல்களை அப்படியே உரைத்து கொண்டு தேய்த்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மிம்பர் படியில் உட்கார்ந்தார்கள். எதற்காக தெரியுமா? இந்த உம்மத்துக்கு செய்த கடைசி உபதேசமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மிம்பர் படியில் உட்கார்ந்து செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து பல உபதேசங்களை செய்தார்கள். அதில் மிக முக்கியமாக இந்த உம்மத்துக்கு சொன்னது அஸ்ஸலா அஸ்ஸலா அஸ்ஸலா, நீங்கள் தொழுகையை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள், தொழுகையை நீங்கள் பேணி தொழுது கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தொழுகையினுடைய விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிம்பர் படியில் உட்கார்ந்து சொல்லிக் கொண்டிருந்தார். அதே போல இரண்டாவதாக அலைக்கும் பின் நிசா இத்தகுன் நிசா, பெண்களுடைய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கீழ் இருக்கின்ற உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய பெண் பிள்ளைகள், இவருடைய விஷயத்திலே நீங்கள் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள், அவருடைய கடமைகளை நிறைவேற்றுங்கள், அவருடைய உரிமைகளை அவர்களுக்கு தாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு அந்த இடத்திலிருந்து பல்வேறு உபதேசங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். இப்படியே உபதேசம் போயிட்டே இருக்கும் பொழுது அசருடைய நேரம் வந்துவிட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசரை அபூபக்கர் அவர்கள் தொழுக வைக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிந்து மறுபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு பேருரை நிகழ்த்துகிறார்கள். அந்த உபதேசம் சொல்ல வருகிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், நான் யாருக்கேனும் கடன் தர வேண்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் யாருக்கேனும் கடன் பட்டிருக்கிறேனா? அப்படி இருந்தால் சொல்லுங்கள், அந்த கடனை நான் நிறைவேற்றி விடுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்நாள் முடிக்கின்ற அந்த நேரத்தில் கூட ஒரு கடனாளியாக மௌத்தாக கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தாங்க. அப்பொழுது ஒரு சஹாபி எந்திரிச்சு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் 3 திர்ஹங்கள் என்னிடத்துல கடன் வாங்கியிருந்தீர்கள், அந்த கடனை தாருங்கள் என்று சொன்ன உடனே, யா ஃபதல் அஅதிஹி, ஃபதல் இப்னு அப்பாஸ் பார்த்து சொன்னாங்க, ஃபதல் அவர்களே அவருக்கு அந்த 3 திர்ஹம்களை கொடுத்துருங்க. உடனே மற்றொரு சஹாபி எந்திரிச்சு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் கல் நெஞ்சுக்காரனாக இருக்கிறேன், எனக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையெடுத்து துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இவருடைய மனதை இலகியதாக ஆக்கித்தா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு துஆ செய்தார்கள். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், நான் யாருக்கேனும் கஷ்டம் கொடுத்திருக்கிறேனா, யாரையாவது கவலைப்படுத்தியிருக்கிறேனா என்று கேட்ட பொழுது ஒரு சஹாபி எந்திரிச்சார்கள், யா ரசூலல்லாஹ், என்னை ஒரு சமயம் நீங்கள் என்னுடைய இடுப்பிலே குத்தி விட்டீர்கள், அது அப்பொழுது எனக்கு வலித்தது, அதற்கு நான் இப்பொழுது பழிக்கு பழி வாங்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடக்கவே முடியல. அந்த நேரத்தில் அந்த சஹாபி சொன்னது சஹாபா பெருமக்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு வியப்பாக இருந்தது. நபி தள்ளாடும் அந்த நேரத்திலுமா இப்படி சொல்லுவார்கள் என்று ஹதீஸ் கிதாபிலே இருக்கிறது. அப்பொழுது அந்த சஹாபி சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை குற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு காமிச்சாங்க. இல்லை யா ரசூலுல்லாஹ், அந்த நேரத்தில் நான் மேலாடை அணியாமல் இருந்தேன், நான் மேலாடை போடாமல் இருந்தேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தனை நபர்களுக்கு முன்னால் என்னால் மேலாடை கழட்ட முடியவில்லை, எனவே என்னுடைய அறைக்கு நீங்கள் வாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக கொண்டு போனாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரு நபர்களுடைய கைத்தாங்களாகத்தான் உள்ளே போனார்கள். போன நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஆடையை உயர்த்தும் நேரத்தில் அப்பொழுது இந்த சஹாபி அப்படியே கட்டி அணைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நுபுவத்துடைய அந்த முத்திரைக்கு முத்தம் கொடுத்தார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய பெரிய ஆசை உங்களுடைய முத்திரையை பார்க்க வேண்டும் என்று, அதை காரணம் காட்டித்தான் நான் உங்களுடைய முத்திரைக்கு, அந்த நுபுவத்துடைய நபித்துவ முத்திரைக்கு நான் முத்தம் கொடுத்தேன் யா ரசூலல்லாஹ். அது மட்டுமல்ல, நான் நரகத்திற்கு போய்விடக்கூடாது என்றால் என்னுடைய மேனியும் உங்களுடைய மேனியும் இணைய வேண்டும் என்று நினைத்தேன் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியுடைய பேரை சொன்னார்கள், யா உகாஷா. அந்த சஹாபியுடைய பேர் உக்காஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை நரகத்தில் இடமாட்டான், நரகத்தை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு பெற்று விட்டீர்கள்.
உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இருக்கும் சமயத்திலே, அந்த நோய்வாய்ப்பட்டிருக்கும் சமயத்திலே 17 வக்துகள் தொழுததாக நமக்கு வரலாறு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு பல உபதேசங்களை செய்தார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்ல உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள ஒரு படைக்கு தளபதியாக அனுப்பி வச்சிருந்தாங்க. அது சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. காரணம், அவர்கள் 20 வயசு, அவர்களை பின்பற்றி இருக்கின்ற பிரஜைகள் எல்லாம் அவர்கள் 60 வயசு 50 வயசு இப்படி பெரிய பெரியவர்களாக இருந்தாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை அழைத்து ஆலோசனை கொடுத்தாங்க வீட்டில். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில் எந்த ஒரு குழப்பமும் கியாமத்து வரை வரக்கூடாது என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை அழைச்சி, நான் கியாமத்து வரைக்கும் வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க, எனவே அந்த அறைக்குள்ள யாரும் போக வேண்டாம். ஆனா அபூ ஹுரைரா சொன்னாங்க, நான் போய் கேட்டுக்கிறேன். இந்த குழப்பம் ஏற்படும் பொழுது சஹாபாக்களுக்கு மத்தியில் சத்தம் ஏற்படுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய அறைக்கு யாரும் வர வேண்டாம் அப்படின்னு போங்கன்ட்டாங்க. இல்லை என்று சொன்னால் அப்பொழுதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல விஷயங்கள் நமக்கு என்ன செய்ய சொல்லி தந்திருப்பாங்க. கருத்து வேறுபாடுகள் இன்னும் என்ன செய்து இருக்கு. கடைசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வஃபாத்துடைய நாள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், அவர்களோடு சேர்ந்து மலக்குல் மௌத் வந்தார்கள். இஸ்மாயில் என்ற ஒரு மலக்கும் என்ன செய்தார்கள், குறிப்பிட்ட 1,00,000 மலக்குமார்களை என்ன செய்தார்கள், கொண்டு வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கேட்கப்பட்டது. அதற்கு பிறகு ரூஹ் வாங்கி கொண்டு போனதாக இருக்கிறது. அதற்கு முன்னால் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்தித்த அந்த நிகழ்வுகள், பல்வேறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உபதேசங்கள், அது மட்டுமல்லாமல் சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவருடைய தொழுகை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக கேட்ட துவா, இது எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நாட்களில் சொல்லப்படுகின்ற வரலாறுகள். நாம் இந்த வரலாறுகளை படிக்கும் பொழுது நம்மளுடைய கல்விலை மாற்றம் என்பது வரும். கல்புல மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இறுதி நாட்கள் அந்த உபதேசங்கள் நம்ம என்ன செய்யணும், கேட்கணும், அந்த வரலாறுகளை படிக்கணும். அப்பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு பாசம் வைத்திருந்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்து எப்படி நடக்க வேண்டும், எப்படி தொழுகை பற்றி பிடிக்க வேண்டும், பெண்களுடைய விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நாம் ஒருவருக்கு மற்றவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறுதி மூச்சு நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு சொல்லி தந்தார்கள். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த இறுதி நாட்களை பற்றி படிக்க வேண்டும், கேட்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஒவ்வொரு நொடி பொழுதுகளை படிக்க வேண்டும், கேட்க வேண்டும். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தான அந்த அமல்களை பின்பற்றி நடப்பதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.